எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, நீங்க தான் இன்னைக்கு ஆளுமை செலுத்தக்கூடிய யோகம். சில லேட்டஸ்ட் டெக்னாலஜியான பொருட்கள்.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய தினத்திற்கான வியாழக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்த, முக்கியமாக நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிற டீட்டெயிலான அனலைஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் பிறந்தநாள் யார் யார் கொண்டாடுறீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினைந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் முப்பதாம் நாளுங்க. இன்றைய தினம் கிருத்திகை விரத தினம். யாரெல்லாம் கிருத்திகை விரதம் இருக்கும் பழக்கம் உடையவர்களோ அவர்கள் அனைவருமே இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருக்க கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். மேலும் முருகப்பெருமானை வழிபடுவது உங்களுக்கு மிகுந்த நல்ல நன்மையை தரும். விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள். உங்களுக்கு வாழ்வில் சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு யோகத்தை நீங்கள் பெற முடியுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் ராகுவுடன் இணைந்து மாலை ஆறு மணி பதினோரு நிமிடம் வரை இருக்கிறாருங்க. அதன் பிறகு ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு நகர்ந்து செவ்வாயுடன் இணைந்து கொள்கிறார். இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினத்தை நமது மீனராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நல்ல வாய்ப்புகளை தேடித்தரக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமைத்து தருங்க. இன்றைய தினம் நவீனமான சில பொருட்களை வாங்குறதுல நீங்க ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. புதுசா லேட்டஸ்ட் டெக்னாலஜி போன்ஸோ அல்லது மற்ற ஏதாவது ஒரு பொருட்களை நீங்க வாங்க ஆர்வம் அதிகமாக காட்டக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நிர்வாக திறமை கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுடைய நிர்வாகத்தை பார்த்து மற்றவங்க பாராட்டக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதியான ஒரு நாள் அமையும். பெரிய பெரிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு இன்றைய தினம் அசால்ட்டாக நடக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. முக்கியமான சில காரியங்களை இன்றைய தினம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. எந்த ஒரு காரியத்திலும் நீங்க தான் இன்னைக்கு ஆளு ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு அதிகாரமாக காணப்படுவீங்க. அது அலுவலக பணிகளாக இருக்கலாம், சில குழப்பமான விஷயங்களாக இருக்கலாம், பாலிடிக்ஸாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க தான் இன்னைக்கு ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப பிஸியாகவே ஷாப்பிங் போன்ற விஷயங்களில் ஈடுபடுவீங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விஷயங்களுக்காக சற்று சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி கண்டிப்பாக இருக்கு. மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. தொழில் மிகப்பெரிய ஒரு நல்ல வளர்ச்சி அடையும். பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. யாருடனும் இன்றைய தினம் நீங்கள் கடுமையாக நடந்துக்காதீங்க. உங்க நண்பர்களாக இருக்கலாம், நெருங்கிய உங்களது உறவினராக இருக்கலாம், அல்லது உங்களது வாழ்க்கை துணையாக கூட இருக்கலாம். ரொம்ப கடுமையாக இன்னைக்கு நீங்க நடந்துக்க வேண்டாம் நண்பர்களே. உங்களுடைய அறிவு தாகத்துக்கு ஏற்ப தீனி இன்றைய தினம் கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைத்து உங்களுக்கு தேவையான அறிவுரைகளை கண்டிப்பாக தருவாங்க.
இன்னைக்கு நீங்க சேவிங்ஸ்ல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டீங்க. அப்படி இன்ட்ரெஸ்ட் காட்டினாலும் பெரிய அளவில் இன்னைக்கு சேமிப்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியாது. ஆனா உடல் ஆரோக்கியம், ஹெல்த் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி சேவிங்ஸ் கரையுதுங்கிறதுக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக சீக்கிரமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் அறிவு உங்களுக்கு பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அறிவு சார்ந்த அதை பெருக்குவதற்கான நடவடிக்கைகளை, முயற்சிகளை இன்றைய தினம் நீங்கள் தாயா தாராளமாக மேற்கொள்ளுங்கள். நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் நீங்கள் முயற்சிகள் செய்து செய்யுங்கள். கண்டிப்பாக முக்கியமான காரியங்கள் எல்லாத்தையும் இன்னைக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. வெற்றிகரமான ஒரு நாளாக அமைறதுனால எது எது அவசியமோ அதை கட்டாயமாக ட்ரை பண்ணுங்க. இன்றைய தினம் நீங்கள் சலிப்பாக அதை விட்டுவிட வேண்டாம். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும் தினசரி. ஸோ நம்ம வீடியோ எல்லாத்தையும் இங்கே மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு அது இதுவாக அமையுங்க. ஸோ இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க உங்க எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஆதரவு இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் எல்லோ கலர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. மஞ்சள் நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையும். மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ஏதாவது பஞ்சாயத்துக்கள், வம்பு வழக்குகள் நிலுவையில் இருந்தால் உங்களுக்கு எதிராக எல்லாத்துலயும் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்குங்க. ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் உங்க சீக்கிரட்டை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுல இருக்கக்கூடிய நெருக்கடியில் மறைந்து பழைய பாக்கிகள் முதற்கொண்டு உங்களுக்கு வசூலாகும். எனவே பண வரவில் இருக்கக்கூடிய அந்த பண வரவு சிக்கல்லாம் தீருங்க. இன்றைய தினம் ஏதாவது போட்டித் தேர்வுகளை நீங்க பங்கேற்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு தைரியம் கண்டிப்பா மனசுல வேணுங்க. தைரியமா செயல்படுங்க, வெற்றிகள் உண்டு. முக்கியமான காரியங்கள் எல்லாத்தையும் முயற்சி பண்ணுங்க. குறிப்பா உத்தியோக பணிகள்ல மேன்மையான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கும் வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்திலிருந்து சில மகிழ்ச்சியான செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒரு ஒன் மில்லியன் லைக்காவது வர மாதிரி நீங்க ஏற்பாடு பண்ணித்தாங்க. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அது கண்டிப்பா என்னால முடியாது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதீங்க இது வரைக்கும் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமா தினசரி வீடியோக்களை நீங்க நோட்டிஃபிகேஷன் மூலமா பெற முடியும். உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, பிடிக்கலைன்னா கமெண்ட் பண்ண கமெண்ட் செக்ஷன்ல என்ன பிடிக்கலன்னு நீங்க சொல்லலாம். மீண்டும் நாளை தினம் வெள்ளிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுது அப்படின்ற விஷயத்தோட நாளை தின rasi palanகளுடன் உங்களை நாளை வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.